இஸ்ரேலை பாராட்டிய Pakistan செய்தியாளர்கள், இஸ்லாமாபாத் தீவிர விசாரணை. இஸ்ரேலை இனரீதியாக எதிர்க்கும் தீவிர முஸ்லிம் நாடுகளில் Pakistan உம் ஒரு நாடாகும். இது இஸ்ரேலின் தீவிர எதிரிகளில் ஒன்றாக அறியப்படுகிறது. ஐநா சபை உள்ளிட்ட உலகளாவிய மன்றங்களில் அது எப்போதும் Israel என்ற கருத்துக்கு எதிரான நாடாகும். Pakistan உக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவுகள் எப்போதும் மோசமாகவே இருந்து வருகின்றன. ஆனால் சமீபத்திய நிகழ்வுகள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளன. சமீபத்தில் 11 Pakistan பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டனர். ஒரு Pakistan பத்திரிகையாளர் இஸ்ரேலுக்கு வருகை தருவது சாதாரண விஷயம் அல்ல என்பது அனைவருக்கும் தெரியும். முன்பொரு முறை ஒரு Pakistan பத்திரிகையாளர் தங்கள் நாட்டின் அனுமதியின்றி இஸ்ரேலுக்கு சென்றார் என்ற காரணத்திற்காக அவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். அந்த அளவுக்கு Pakistan உக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள கசப்புணர்வை கவனிக்க வேண்டும். சமீபத்திய நிகழ்வில் இந்த 11 Pakistan பத்திரிகையாளர்கள் ஒரு அரசு சாரா NGO நிறுவனம் மூலம் இஸ்ரேலுக்கு சென்று ஹமாஸ் போராளிகள் குண்டுகளை வீசிய இடங்களை பார்வையிட்டனர். அப்போது Pakistan பத்திரிகையாளர்கள் Israel அரசாங்கத்தை பாராட்டியதாகவும் பாலஸ்தீனம் குறித்த அதன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளுமாறும் வேண்டுகோள் விடுத்ததாக இஸ்ரேலிய ஊடகமான ஜெருசலேம் போஸ்ட் தெரிவித்துள்ளது. Pakistan பத்திரிகையாளர்களின் இந்த Israel பயணம் குறித்து நிபுணர்கள் தெரிவிக்கையில், ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான Pakistan அரசாங்கத்தின் மறைமுக ஒப்புதல் இல்லாமல் இந்த பயணம் நடந்திருக்க முடியாது என்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் யூத பெரும்பான்மை நாடுடன் தனது நெருக்கத்தை அதிகரிப்பதன் மூலம் Pakistan காசாவுக்கு துரோகம் செய்வதாக மற்ற இஸ்லாமிய நாடுகள் கருதுவதாக சொல்லப்படுகிறது. Pakistan பத்திரிகையாளர்களின் Israel பயணம் Pakistan இல் சர்ச்சையை தூண்டியுள்ளது. இதையடுத்து Pakistan அரசாங்கம் விளக்கம் அளித்தது. ஆனால் இந்த விளக்கம் எதையும் நிரூபிக்கவில்லை. மேலும் இவ்விவகாரம் விசாரிக்கப்பட்டு வருவதாக Pakistan வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளதாக ABP தொலைக்காட்சி கூறியுள்ளது. காசாவில் 430க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாகவும் சிரியா, லெபனானில் உள்ள தீவிரவாத தளங்களை தாக்கியதாகவும் Israel தெரிவிக்கிறது. காசா பகுதியில் தனது விமானப்படை 430க்கும் மேற்பட்ட இடங்களை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் சமீபத்தில் தெரிவித்தது. அவை அனைத்தும் பயங்கரவாத இலக்குகள் என்றும் Israel ராணுவம் அறிக்கை வெளியிட்டது. மார்ச் 18ஆம் தேதி முதல் காசா மீதான புதிய தாக்குதல்கள் 2 மாத போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தன. இந்த புதிய தாக்குதல்களில் சுமார் 830 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அதிகாரிகள் கூறியுள்ளனர். Israel தரப்பில் எந்த உயிரிழப்பும் இல்லை என்று சின்ஹுவா செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் மூர்க்கத்தனமாக தாக்கினர். இந்த தாக்குதலில் 1200 இஸ்ரேலியர்களை கொன்றனர். இதையடுத்து Israel மூர்க்கத்தனமாக தாக்குதலை தொடங்கியதிலிருந்து காசாவில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 50,000 தாண்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.